மூணு திருடங்க ஒரு வீட்டுக்குள்ள போனாங்க. அந்த வீட்ல தனியா இருந்த பெண்கிட்ட அந்த திருடங்க, உங்க வீட்டை கலைச்சு போட நாங்க விரும்பல, உன்னையும் துன்புறுத்த நாங்க விரும்பல, நாங்க இந்த சோஃபால உட்கார்ந்திருக்கிறோம், நீ உள்ள போய் வீட்ல இருக்கிற பணம் நகையை எடுத்துட்டு வந்து எங்க கிட்ட குடுன்னு சொன்னாங்க. அந்த பெண்ணும் உள்ள போய் பணத்தையும் நகையையும் எடுத்து வந்து அவங்க கிட்ட கொடுத்தா. திருடர்களோட தலைவன் அவளை பார்த்து, உங்க கல்யாண நாளுக்கு உன் கணவர் உனக்கு பரிசா கொடுத்த வைர மோதிரத்தை எங்கன்னு கேட்டான். அவ அமைதியா உள்ள போய் அதை எடுத்துட்டு வந்து கொடுத்தா. இன்னொரு திருடன் அவாகிட்ட, துபாயில இருந்து உன் அக்கா உனக்கு ஒரு வாட்ச் அனுப்புனாள, அதை எடுத்துட்டு வான்னு சொன்னான். இவ கண்ல கண்ணீரோட அதை எடுத்து கொடுத்தா. இன்னொரு திருடன், நேத்து நீ அன்னாசி பழ கேக் பண்ணுனிய, அதோட மிச்சத்தை எடுத்துட்டு வா, நாங்க சாப்பிடணும்னு சொன்னான். அவ குடுக்க அவங்க சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு கிளம்புனாங்க. அப்போ அவ அவங்கள பார்த்து தயங்கிக்கிட்டே, நீங்க தொழில்முறை திருடங்க மாதிரி இருக்கிறீங்க, எங்க வீட்டுக்குள்ள இருக்கிற பொருட்களை பற்றி நீங்க எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேட்டா. திருடர் தலைவன் அவளை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, நாங்க எல்லாரும் உன்னோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க நீ எழுதுற எல்லாத்தையும் வாசிப்போம், உன் ஸ்டேட்டஸையும் கவனிப்போம்னு சொன்னான். ஒரு சின்ன விஷயம் செஞ்சா கூட உடனே அதை போட்டோ எடுத்து அதை சோசியல் மீடியாவுல நீங்க போடுவீங்களா? இது தற்பெருமை. அது மட்டும் இல்ல, நீங்க ஆபத்தை விலை கொடுத்து வாங்குறீங்க. தன் வாயை காக்கிறவன் தன் பிராணனை காக்கிறான், தன் உதடுகளை விரிவாய் திறக்கிறவனோ கலக்கமடைவான். ஜாக்கிரதையுள்ளவங்களா இருங்க.